Good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வாழ்க்கையில் அதாவது நம்மளுக்காக வாழ்கிறத விட மற்றவங்களுக்காக தான் நம்ம அதிகமாகவே வாழ்கிறோங்க. மற்றவங்களுக்கு பிடிக்குமா, பிடிக்கிற மாதிரி ட்ரெஸ் பண்ணுறோம். மற்றவங்களுக்கு பிடிக்குமா, அவங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி பேசுகிறோம். மற்றவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது மாதிரியே நம்ம வாழ்க்கையை நம்ம மாற்றிக்கிறோம், சரிங்களா? அப்படி இருக்காமல் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்க்கையை எப்படி மாற்றிக்கிட்டு எப்படி வாழலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணால் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியாது. ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அதாவது வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வருங்க. அது எல்லாத்துக்குமே எப்பயுமே கோவப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது, சரிங்களா? பொறுமையாக இருக்கணும். டைம் வரும்போது உன்னோட திறமையை காட்டணுங்க. அது ரொம்ப முக்கியமான ஒன்று. எதிரிகளை பார்த்துட்டு கோவப்படக்கூடாதுங்க. அதாவது எதிரிகளை ஜெயிக்கணும்னா நேரம் வர வர நம்ம காத்திருக்கணும். நேரம் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணியிருக்கணும், சரிங்களா? எதுக்காகவும் எப்பயுமே அவசரப்பட்டு எதையுமே பண்ணிடக்கூடாது, பேசிடக்கூடாதுங்க. அது தேவையில்லாத பிரச்சனையில தான் கொண்டு போய் முடியும், சரிங்களா? வாழ்க்கையில் நடக்கிற எல்லாத்துக்கும் டைம் வேஸ்ட் பண்ணி மூடை ஸ்பாயில் பண்ணிக்கக்கூடாது, சரிங்களா? அதாவது எதிரிகள்கிட்ட கவனமாக இருக்கணுங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு எப்பயுமே முடிவு எடுக்கக்கூடாது, எந்த செயலையுமே செய்யக்கூடாது, சரிங்களா? எல்லாத்துக்குமே பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று, சரிங்களா? அது அவசரத்தில் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே தப்பாக தான் முடியுங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே புரியும், சரிங்களா? இருந்தாலுமே இந்த கோவத்தில் அவசரப்பட்டு ஏதாவது ஒன்று பண்ணி அது சிக்கலில் கொண்டு போய் முடிஞ்சிடும். அதனால அவசரத்தில் எந்த ஒரு முடிவுமே எடுக்கக்கூடாது, சரிங்களா? மற்றவர்கள் பேசுவதற்கிட்ட எல்லாம் பதில் சொல்லாதீங்க, சரிங்களா? மற்றவங்க என்ன பேசினாலும் நம்மளை தப்பாக பேசுகிறாங்க, தப்பாக நினைக்கிறாங்க, குத்திக்காட்டி பேசுகிறாங்க அப்படின்னா பேசுனா பேசிட்டு போகட்டும், சரிங்களா? அவங்க பேசுறதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம நேரம் தான் வேஸ்ட் பண்ணோம், வேஸ்ட் ஆகும், நம்மளோட எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகும். அதனால மற்றவங்களுக்குலாம் நம்ம பதில் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை, சரிங்களா? நம்ம கரெக்டாக இருக்கோமா, அது நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துட்டு இருக்கோமா, நம்ம தப்பான வழியில் போகல அப்படின்ட்டு அதை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம கரெக்டாக இருந்தால் போதுங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்காக நம்ம வாழ்கிறத விட்டுறணும், சரிங்களா? ஒரு சிலர் கோபப்படுத்தணும்னேவும் ஒரு சில விஷயங்களை பேசுவாங்க, சரிங்களா? அப்படிப்பட்டவங்க கிட்ட நம்ம விலகி இருக்கிறதாங்க ரொம்ப நல்லது, சரிங்களா? வாழ்க்கையில் நடக்கிற எல்லாத்தையும் நினச்சி எப்பயுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? இன்னைக்கு நடக்குதா, நடந்துட்டு போகட்டும், அடுத்த கட்டத்துக்கு நம்ம போவோம், அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம யோசிக்கணும். நடந்ததுவே நினச்சி எப்பயுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? அதான் உங்களோட தேவை என்னங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதற்கான முயற்சிகளை மட்டும் நம்ம முயற்சி பண்ணணும், முயற்சிகளை எடுக்கணும், சரிங்களா? நடந்ததை நினைக்காம நம்மளோட தேவைகள் என்ன, இன்றைக்கி நம்ம என்ன பண்ணணும், இன்றைக்கி அதுக்கு என்ன முயற்சிகள் எடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம கவனமாக புரிஞ்சு நடந்துக்கணும், சரிங்களா?
தேவையற்ற விஷயங்களில் கவனத்தை எப்பயுமே செலுத்தக்கூடாதுங்க. தேவையானதை மட்டும் நம்ம செஞ்சுக்கிட்டே போய்கிட்டே இருக்கணும், சரிங்களா? தேவையானதை தேடி போனாதான் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், சரிங்களா? அது தேவையானதை கிடச்சிரும் கிடச்சிருன்னு இருந்தோம்னா ஒன்றுமே கிடைக்காது, சரிங்களா? நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நம்ம தேடி போய் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? அதை அடையிற வரைக்கும் நம்ம தேடுறதை விடக்கூடாது. தேடிக்கிட்டே இருந்தால் தான் நம்ம நினைக்கிறது நமக்கு தேவையானது கிடைக்கும், சரிங்களா? எப்பயுமே உண்மை இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க, ரொம்ப நல்லதும் கூட, சரிங்களா? மற்றவர்களுக்காக எப்பயுமே நடிக்காதீங்க, சரிங்களா? அவங்களுக்கு பிடிக்குங்கிறதுக்காக உங்களை நீங்கள் மாற்றிக்காதீங்க. நீங்கள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களை நீங்கள் நடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழ்கிறத மறந்துடுவீங்க. வாழ்கிறதுக்கு டைமே கிடைக்காம போயிடும். அதனால உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழ பழகிக்கோங்க, சரிங்களா? எப்பயுமே மற்றவங்களுக்கு பிடிக்குதுங்கிறதுக்காக அவங்களுக்காக நடிக்காதீங்க. உங்களுக்காக எல்லாத்தையுமே பண்ணுங்க, சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சது என்னங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. அதுபடி நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத தெரிஞ்சு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையை உங்களுக்காக வாழ பழகிக்கோங்க. அது எதுக்காக பிடிக்குது, எந்த விஷயத்துக்காக நான் இந்த விஷயம் எனக்கு பிடிக்குது அப்படிங்கிறத அதை நீங்கள் தேடி பாருங்கள், முயற்சி பண்ணுங்கள், அதை கண்டுபிடிங்க. அது பிடிக்குது அப்படின்னா அதில் நல்ல விஷயங்களா இருந்துச்சுன்னா அதை கண்டினியூ பண்ணுங்கள். கெட்ட விஷயத்துக்காக பிடிக்குது அப்படின்னா அதை அப்படியே டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு அடுத்த விஷயத்த தேடி போங்க, சரிங்களா? உங்களை பற்றி யோசிங்க, சரிங்களா? உங்களுக்கு வேணுங்கிறத பண்ணுங்க, வேண்டாததை எப்பயுமே பண்ணக்கூடாது. உங்களுக்காக சாப்பிடுங்க, அடுத்தவங்களுக்காக சாப்பிடாதீங்க. அடுத்தவங்க பசிக்காக நீங்கள் சாப்பிட முடியுமா? உங்களுக்கு பசி எடுத்தால் தான் நீங்கள் சாப்பிட முடியும். அது மாதிரி தான் அடுத்தவங்க சந்தோஷத்துக்காக நீங்கள் உங்கள் சந்தோஷத்தை கெடுத்துக்காதீங்க, சரிங்களா? உங்களோட சந்தோஷம் என்னங்கிறத நீங்கள் பார்த்து அதற்கான முயற்சிகளை மட்டும் எடுங்க. அடுத்தவங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. அடுத்தவங்ககிட்ட நீங்கள் அவங்களுக்கு பிடிக்குங்கிறதுக்காக நீங்கள் நடிக்காதீங்க, சரிங்களா? உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அதை நீங்கள் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. பயம் பதட்டம் எல்லாத்தையுமே விட்டுட்டு எப்பயுமே சந்தோஷமாக வாழ பழகணும். வாழ்க்கையில் நடந்த கசப்பான விஷயங்களை மறுபடியும் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே ஞாபகப்படுத்தாதீங்க. பயம் பதட்டம் இருந்தால் எந்த வேலையுமே ஒழுங்காக பண்ண முடியாதுங்க. எந்த வேலையுமே முழுமையும் அடையாது, சரிங்களா? குழப்பம் அதிகமாயிரும், தெளிவாக முடிவு எடுக்க முடியாது. அதாவது அதனால என்ன பண்ணணும்னா பயம் பதட்டம் இது எல்லாமே இருந்தாலுமே அதை அப்படியேவும் அதிலிருந்து வெளியில் வந்துடுங்க, சரிங்களா? தெளிவாக எப்பயுமே முடிவெடுங்க. தெரிஞ்ச வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் பண்ணி முடிக்கணுங்கிற முயற்சியை பண்ணுங்க. தேவை எது தேவையற்றது எதுங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்படணும். அப்போ தான் தேவையானதை மட்டும் பண்ணி டைமை சேவ் பண்ண முடியும். வாழ்க்கையில் நல்லா சந்தோஷமாக வாழ முடியும். நம்மளுக்கு என்ன தேவையோ அதை பண்ணி நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஒரு முயற்சி பண்ணணும், சரிங்களா? தேவையற்றதுக்காக டயத்தை ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு தேவையான அதை செய்யும்போது நம்மளுக்கு வாழ்க்கையே முடிஞ்சு போன அந்த என்ன சொல்கிறது, வாழ்க்கை முதுமையில் போய் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இப்போ இளமையிலே நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை நம்மளுக்கு தேவையான விஷயங்களை பண்ணணும், சரிங்களா? நினச்சதை நடக்கணும்னா அதற்கான முயற்சிகளை எப்பயுமே எடுத்துக்கிட்டே இருக்கணும். தெளிவாக செயல்படணும். முயன்றாதான் எதையுமே, அதாவது முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் நம்மளுக்கு தேவையானது நம்ம அடைய முடியுங்கிறது தான் உண்மை. உங்களுக்குள்ள ஒரு சேஞ்ச் வேணும்னா நீங்கள் எடுக்கிற முடிவில் தான் இருக்குது எல்லாமே, சரிங்களா? நேரத்தை எப்பயுமே வீணடிக்கக்கூடாது. செய்கிற வேலையை தெளிவாகவும் கவனமாகவும் பொறுமையாகவும் செய்யணும். ஜெயிக்கிற வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். தோல்வியை கண்டுட்டு நம்ம அப்படியே விட்டுட்டு போகக்கூடாது. தேவையற்ற விஷயங்களில் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இருட்டில் இருக்கிற நீங்கள் வெளிச்சத்துக்கு வரணும்னா அதற்கான முயற்சிகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். உன்னால் முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துங்க. உங்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கவும் ரெடி ஆகிட்டீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. உங்கள் கோலை அடையிற வரைக்குமே முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் அவங்க கோலை அடைய முடியும், நீங்கள் நினச்சதை நடக்க முடியும். இதில் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்காக வாழ பழகிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையை அடுத்தவங்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து நடிச்சுக்கிட்டே இருக்காதீங்க, சரிங்களா? அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்றது, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கிறது, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் போடுறது, அவங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போகிறது, அப்படிலாம் அடுத்தவங்களுக்காகவே நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. உங்களுக்காக உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணி உங்கள் வாழ்க்கையை உங்களுக்காகவே வாழ பழகிக்கோங்க, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா? வாரத்தில் 3 வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை ஈவினிங் 5 o'clock மேலே. அதே மாரி டெய்லியும் ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மதியத்தில் லைவ் போடுறேன். அதனால் எல்லாத்தையுமே பாருங்கள், ஓகேவா? Thank you friends.